உலகெங்கும் வாழக்கூடிய தேவர் சமுதாய மக்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சமூக மக்களுக்கும் வணக்கம். வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவரோடு தோளோடு தோள் கொடுத்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் வரலாற்றையும் சமூக மக்களின் எழுச்சியையும் பொதுமக்களுக்கும் உலகெங்கும் வாழக்கூடிய தேவர் சமுதாய மக்களுக்கும் கொண்டு செல்லும் விதமாக தேசியதலைவர் மீடியா முடிஞ்சளவு எல்லாரும் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிந்தளவு நம்ம மீடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி. தேவர் துணை. வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், பசும்பொன் உ. முத்துராமலிங்க தேவர் தேசிய தலைவர் ஐயா அவர்கள் நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் எண்ணற்ற சேவைகளை செய்திருக்கிறார், எண்ணற்ற பணிகளை செய்திருக்கிறார். அவருக்கு புகழ் சேர்க்கும் விதமாக டெல்லி பாராளுமன்றத்திலேயே ஐயா அவர்களுக்கு சிலை இருக்கிறது. மேற்கொண்டு மத்திய மாநில அரசுகள் மதுரை விமான நிலையத்துக்கு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பெயரை சூட்ட வேண்டும். இந்த மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான கள்ளர், மறவர், அகமுடையார் இந்த மூன்று ஓர்தாய் பிள்ளைகள் தான். இதை வந்து இப்போ ஒன்றிணைத்து தேவர் இனம் என்ற அரசாணையை கடந்த 30 வருஷத்துக்கு மேலாக போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த அரசு, மத்திய மாநில அரசு வந்து அதற்கு செவி சாய்க்கணும். அதே போல் முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து இருந்த காலத்தில், வாழ்ந்த காலத்தில் எல்லா மக்களோடும் இணக்கமாக, எல்லா மக்களும் ஒற்றுமையாக ஒருதாய் பிள்ளைகளாக சண்டை சச்சரவு இல்லாமல் வாழணும்னு ஆசைப்பட்டார். அவருடைய வழியில் வந்தவர்கள் அதை பின்பற்றணும். இனி வரும் காலங்களில் 2025 பிறக்கப் போகிறது. அதாவது விடியும் வேளை வரப்போகுது, தர்மம் தீர்ப்பு தரப்போகுது என்று சொல்வார்கள். நிச்சயமாக அந்த சமூகம் ஒரு முன்னேற்றம் அடையணும். அதற்கு ஐயாவுடைய அருளும், ஆறுபடை வீடு திருச்செந்தூர் ஆறுபடை முருகன் சொல்லுவாங்க. அவருடைய அவதாரம் தான் ஏழாம் படையாக இன்று பசும்பொன்னிலே வீற்றிருக்கிறார். அவருடைய ஆசையோடு எல்லாம் நல்லபடியாக நடக்கணும். நன்றி.